புனிதர் தமியான். இவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டோரின் பாதுகாவலர் ஆவார். ஹவாயி ராஜ்யத்தின் மோலாக்காய் தீவில் தொழுநோயாளர்களுக்கு பணிபுரிந்து தாமும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட புனிதர் தமியான் இயேசு மற்றும் மரியாளின் திரு இருதய சபை என்னும் கத்தோலிக்க துறவற சபையினை சார்ந்த துறவியும் குருவும் ஆவார். தந்தை தமியான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் நாளன்று பிறந்தார். இவர் பிறந்த இடம் பெல்ஜியம் நாட்டில் உள்ள ட்ரெமெலோ என்னும் ஊர் ஆகும். இவருடைய இயற்பெயர் ஜோசப் டி வெஸ்டர் ஆகும். இவர் இயேசு மற்றும் மரியாள் ஆகியோரின் திரு இருதயங்களின் சபை என்னும் துறவற சபையின் உறுப்பினராக இருந்தார். கிறிஸ்தவ சமயத்தை பரப்புவதில் ஈடுபட்டிருந்தார். புனித தமியான் தொழுநோயாளரின் திருத்தூதர் என்னும் பெயராலும் அறியப்படுகிறார். மேலும் இவருக்கு தொழுநோய் துறவி என்னும் பெயரும் உண்டு. ஜோசப் டி வெஸ்டர் எனும் இயற்பெயர் கொண்ட தந்தை தமியான் பெல்ஜியம் நாட்டில் பிளமிஷ் மொழி பேசும் மக்கள் குழுவை சார்ந்த ஜோவனஸ் பிரான்சிஸ்கஸ் டி வேஸ்டர் என்பவருக்கும் அவரது மனைவி ஆனி காத்ரின் உட்டஸ் என்பவருக்கும் ஏழாவது குழந்தையாக பிறந்தவர். இவரது தந்தை சோளம் வியாபாரியாக இருந்தார். இவர் பிரெயின் லீ கோம்த் என்னும் இடத்தில் உள்ள கல்லூரியில் கல்வி பயின்றார். இயேசுவை நெருக்கமாக பின் செல்ல விரும்பி துறவற வாழ்க்கையை தழுவ எண்ணிய தமியான் இயேசு மற்றும் மரியா ஆகியோரின் திரு இருதயங்களின் சபை என்னும் துறவற குழுவில் உறுப்பினராக சேர முன்வந்து அச்சபைக்கான புதுமுக பயிற்சி பெற்றார். அப்போது இவர் தேர்ந்து கொண்ட துறவற பெயர் தமியானஸ் ஆகும். இவருடைய குருத்துவ படிப்பு காலத்தின் போது இவர் ஒவ்வொரு நாளும் மறைப்பரப்பாளர்களின் பாதுகாவலராகிய புனித பிரான்சிஸ் சவேரியாவின் படத்தின் முன் அமர்ந்து தாமும் ஒரு நாள் நாடு கடந்து சென்று கிறிஸ்தவ மறைப்பணி புரிய இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டுதல் செய்வது வழக்கம். மூன்று ஆண்டுகளுக்கு பின் இவருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது.
தமியானின் சகோதரர் அருட்தந்தை பாம்பில் அவர்கள் நோய்வாய்ப்பட்டதால் ஹவாயி ராஜ்யத்துக்கு மறைப்பணியாளராக செல்ல இயலாமல் போயிற்று. அவருக்கு பதிலாக அவருடைய தம்பி தமியானை ஹவாய்க்கு மறைப்பணியாளராக அனுப்புவது என்று சபை முடிவெடுத்தது. அண்ணனுக்கு கிடைக்காத பேறு தம்பிக்கு கிடைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் நாள் தமியான் மறைப்பணியாளராக ஹவாய் நாட்டின் ஹொனலூலு துறைமுகம் வந்திறங்கினார். அங்கு இவர் நிறுவிய சபையினர் கட்டியிருந்த அமைதியின் அன்னை பேராலயத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளன்று தமியான் குருத்துவ அருள் பொழிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமியானுக்கு ஹவாயின் வடகோகலா பகுதியில் அமைந்திருந்த இயேசுவின் திரு இருதய ஆலய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. ஹவாய் ராஜ்யத்தின் ஓவாகு பகுதியில் பல பங்குகளில் மறைப்பணி செய்தார் தந்தை தமியான். அவ்வாறு இவர் பணியாற்றிக் கொண்டிருக்கையில் ஹவாயின் மருத்துவ சேவை ஒரு பெரிய நெருக்கடியை சந்திக்கலாயிற்று. வெளிநாடுகளிலிருந்து வந்த வணிகர்களும் கடற்பயணிகளும் சுமந்து வந்த சில நோய்கள் அவர்கள் ஹவாயின் ஆதி குடிமக்களோடு கொண்ட தொடர்பின் பயனாக அம்மக்கள் சிலரிடையே பரவின. இதனால் ஆயிரக்கணக்கான ஹவாயி மக்கள் புளு சளிக்காய்ச்சல், பால்வினை நோயாகிய மேகப்புண் போன்ற நோய்களுக்கு ஆளாகி இறந்தனர். இந்த நோய்கள் அப்பகுதியில் முன்னால் கண்டதில்லை. இவ்வாறு வந்து பரவிய நோய்களில் ஒன்று ஹான்சன் நோய் என்று அழைக்கப்படுகின்ற தொழுநோய். அச்சமயத்தில் தொழுநோய் மிகவும் பயங்கரமான தொற்று நோயாக கருதப்பட்டது. ஆனால் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் மனிதர்கள் அந்நோய் கிருமியை தடுக்கும் எதிர்ப்பு சக்தியை கொண்டுள்ளனர் என்று அறியப்பட்டது. தொழுநோய் என்பது குணப்படுத்த முடியாத நோய் என்று அக்காலத்தில் கருதப்பட்டது. ஒதுக்கப்பட்டு வாழ்ந்த தொழுநோயாளர்களுக்கு மக்கள் நலவாரி உணவும் பிற பொருள்களும் கொடுத்தது. ஆனால் நாட்கள் போக போக அம்மக்களின் நலனை கவனிக்க போதுமான ஆட்களோ பொருட்களோ அனுப்பப்படவில்லை. தந்தை தமியான் தொழுநோயாளர் நடுவே பணி செய்ய முதல் ஆளாக போய் சேர்ந்தார். ஒதுக்கப்பட்ட இடமாகிய கலாவுப்பா தொழுநோயாளர் குடியிருப்பில் தமியான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாள் சென்றடைந்தார். அங்கு வாழ்ந்த எண்ணூற்றி பதினாறு தொழுநோயாளர் முன்னிலையில் ஆயர் மேக்ரே தந்தை தமியானை அறிமுகம் செய்தார்.
தொழுநோயாளர் குடியிருப்பில் போய் சேர்ந்தவுடனே அங்கு வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையை எப்படி முன்னேற்றுவது என்பது குறித்து தமியான் சிந்திக்கலானார். முதல் வேலையாக ஒரு கோவில் கட்டுவது என்று முடிவு செய்து கோவிலை கட்டி அதை புனித பிலோமினாவுக்கு அர்ப்பணித்தார். ஆனால் இவரது பணி மறை சார்ந்த ஒன்றாக மட்டும் இருக்கவில்லை. தொழுநோயாளரின் புண்களை கட்டுவது, அவர்கள் வசதியாக தங்கியிருக்க வீடுகள் கட்டுவது, அவர்களுக்கு தேவையான மரச் சாமான்களை செய்து கொடுப்பது, இறந்தோரை அடக்கம் செய்ய அடக்கப்பெட்டிகள் செய்வது, கல்லறை குழிகள் தோண்டுவது போன்ற பல பணிகளையும் தமியான் செய்யலானார். தந்தை தமியானுக்கும் தொழுநோய் தொற்றிவிட்டது. தமக்கும் தொழுநோய் வந்துவிட்டது என்று தெரிந்த பிறகு தமியான் முன்னே போலவே ஊக்கத்தோடு தம் பணிகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியன்று காலை எட்டு மணிக்கு தந்தை தமியான் தொழுநோயால் இறந்தார். அப்போது அவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. தூய பீட்டர் தமியாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று நோயாளிகளிடத்தில் அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். தூய பீட்டர் தமியான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.